ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உய உதயத்து ஓறுபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி அந்த பகவானை பற்றி ரொம்ப அழகாக சொல்லி அவரை எழுப்புவதாக இருக்கக்கூடிய பாசுரம். குயில்கள் பாடின, கூவின பூங்குயில் அப்படின்னு சொன்னால் குயில்கள் பாடின, கூவின கோழி கோழிகள் கூவின, குருகுகள் இயம்பின, இப்போ பறவைகள் சலசலத்தன. எத்தனை வார்த்தைகள் இருக்குது பாருங்க. இயம்பின சங்கம், சங்கு ஒலித்தது, ஓவின தாரகை ஒளி, விண்மீன்களின் ஒளி மறைந்தது இல்லையா, நட்சத்திரங்கள்லாம் வந்து மறைஞ்சிடுது, ஏன்னா சூரியன் வந்துடுது. ஒளி உதயத்து ஓறுபடுகின்றது, காலையின் ஒளி மேலோங்குகிறது, ஒளி உதயத்து ஓறுபடுகின்றது. விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளினை காட்டாய். இப்போ தேவனே, நீயே விரும்பி எங்களுக்கு உம்முடைய நல்ல செறிந்த கழலணிந்த அந்த இரு திருவடிகளையும் காட்டுங்கள். ஏன்னா இவர் வந்து நடனம் செய்யக்கூடியவர், அதனால் காலில் எப்பவுமே என்ன இருக்கும், அந்த கழல்கள் அணிந்து கொண்டே இருப்பார். நீயே விரும்பி எங்களுக்கு உம்முடைய அந்த நல்ல செறிந்த கழலணிந்த இரு திருவடிகளை காட்டுங்கள். விரு விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய் அப்படின்னு சொல்லி அப்புறம் யாரை வழிபடுறோம் அப்படின்னு சொல்கிறார். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, யாவரும் அறிவறையாய், யாராலும் அறிவதற்கு அரியவன் நீ இல்லையா. நான் தெரிஞ்சுன்றுவேன் அப்படின்னு யார் ரெண்டு பேர் போனா, விஷ்ணுவும் சிவ பிரம்மாவும் போனாங்க. அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. அதனால் யாராலும் அறிவதற்கு அரியவனே, ஆனால் நீ எங்களுக்கு எப்படி எமக்கு எளியாய், எங்களுக்கு அடியவர்களுக்கு நீ வந்து எளியவன். எங்களுக்காக அந்த திருப்பெருந்துறை அந்த அந்த ஸ்தல வரலாறுல என்ன சொல்கிறது, திருப்பெருந்துறையில் அங்கே இருக்கிற ஜனங்கள் வந்து அந்த நிலம் எங்களுடையது அப்படின்னு அரசன் கிட்ட கேட்குறாங்க. நான் அந்த அரசன் வந்து இது எங்களோட நிலம், என்னோட நிலம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ இந்த நிலம் எங்களோடதுன்னு சொல்கிறதுக்கு யார்கிட்ட நாங்கள் போய் மன்றாடுவோம் அப்படின்னு சிவன்கிட்ட வந்து கேட்குறாங்க. இது எங்களுடைய நிலம், நீ எனக்கு பேசி வாங்கி கொடு அப்படின்னு திருப்பெருந்துறை சிவன்கிட்ட கேட்டதும் அவர் வந்து அந்த இடத்துல இருந்து அந்த ராஜா கிட்ட கேள்வி கேட்குறார். இந்த நிலம் வந்து எப்படிப்பட்ட நிலம் அப்படின்னு கேட்குறார். கேட்டதும் அவர் வந்து இது வந்து வறண்ட பூமி அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, இது வந்து நல்ல தண்ணீர் வரக்கூடிய பூமி, நீ போய் தோண்டிப்பாரு அப்படின்னதும் தண்ணி வந்ததாம். அப்போ உன்னுடைய நிலம் வந்து இல்லாதனால உனக்கு தெரியல பாரு அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தை மீட்டெடுத்து கொடுத்தவன் வந்து அந்த சிவபெருமான். அப்போ அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை வந்து எப்படிப்பட்டவனாக இருக்கான்? அடியவர்களுக்கு எளியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி அந்த எமக்கு எளியவனாக இருக்கக்கூடியவன். அப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, எப்போ வந்து சாஸ்திரம் எனக்கு புரியும் அப்படின்னு சொன்னால் அந்த பக்தி இருக்கணும், பாவனை இருக்கணும், குரு மேலே ஸ்ரத்தா பக்தி இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் அது கிடைக்கும். அதனால் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி அந்த எளியவனாக இருக்கக்கூடிய அந்த பகவானை எழுப்பக்கூடிய பாசுரம் பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம.